நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு விழுகிற மாதிரி கனவு ஏற்பட்டிருக்கா? மாடியில இருந்தோ அல்லது ஒரு மலையில இருந்தோ விழுகிற மாதிரி தோணும். ஆனா ஒரு செகண்ட்ல முழிப்பு வந்துடும். உடம்பு நடுங்கும், இதயம் படபடன்னு துடிக்க ஆரம்பிக்கும். ஒரு கனவு மாதிரியே இருக்கும், ஆனா உண்மையிலேயே விழுகிற மாதிரி தோணும். அது கனவு இல்ல, நம்மள நம்ம மூளை காப்பாத்துதுன்னு சொன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. இதுக்கும் பின்னாடி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவியலை நம்ம மூளை மறைச்சு வச்சிருக்கு. பொதுவா நம்ம வாழ்க்கையில தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தூக்கத்து மூலமா பல நினைவுகளிலிருந்து விடுபடவும், மன அழுத்தத்தை குறைக்கவும், உடம்ப சமநிலையா வச்சுக்கவும் மூளை ஓய்வெடுக்குது. ஆனா நம்ம ஒரு மன அழுத்தத்தோட தூங்கும் போதோ அல்லது வேறு சிந்தனையோட தூங்கும் போதோ தூக்க நேரத்துல மூளையோட செயல்பாடுகள் விழிப்புல இருக்க மாதிரியும் இருக்கும், தூக்கத்திலையும் இருக்கும். அதாவது உடம்பு ஓய்வெடுக்கும், மூளை ஆக்டிவா இருக்கும். இதை ஸ்டேஜ் 1 ஸ்லிப்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல தான் ஹைப்னிக் ஜெர்க்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு நடக்குது. இந்த ஸ்டேஜ் 1 ஸ்லிப் அப்போ நம்ம தசைகள் ரிலாக்ஸ் ஆகி இதய துடிப்பு லேசா குறைஞ்சு சுவாசம் மெதுவாக்கும் போது மூளை ஆக்டிவா இருக்கிறதுனால நீ முழிச்சுக்கிட்டு தான் இருக்க, தசையெல்லாம் ரிலாக்ஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற தவறான தகவல் மூளையில உருவாகும் போது மின்னல் மாதிரியான ஒரு சிக்னலை கிரியேட் பண்ணி நம்ம உடம்புக்கு அனுப்பும். இதனால தான் நம்ம உடம்பு தூக்கத்திலையும் ஜெர்க் ஆகுது. இது ஏன் கனவுல கீழே விழுகிற மாதிரி கிரியேட் ஆகுது அப்படின்னா, ஆதிகால மனிதர்கள், அதாவது நம்ம முன்னோர்கள் எல்லாரும் மரத்துல தான் தூங்குனாங்க. அந்த சமயத்துல உடம்பு லேசா ரிலாக்ஸ் ஆனாலும் கீழே விழுந்துருவாங்க அப்படிங்கிறதுனால மூளை ஒரு சேஃப்டி ரிலாக்ஸ் சிஸ்டம் உருவாக்குது. அந்த செயல்பாடு தான் நம்ம இப்ப மரத்துல தூங்கலனாலும் பரிணாம நினைவுகள் வழியா நம்ம பாதுகாப்புக்காக மூளை இது மாதிரியான ஒரு உணர்வை உருவாக்குது. மூளை தூங்கும் போது இரண்டு பகுதியா மாறுபடும். ஒரு பகுதி ஓய்வெடுக்கும், மற்றொரு பகுதி ஆக்டிவா இருக்கும். இந்த ஆக்டிவா இருக்கிற பகுதி தான் இந்த ஹைப்னிக் ஜெர்க்கை நியாயப்படுத்துற மாதிரி, அதாவது பாறை மேல இருந்து விழுகிற மாதிரியோ படிக்கட்டுல இருந்து சறுக்குற மாதிரியோ ஒரு விஷுவல் இல்லூஷனை கிரியேட் பண்ணும். அதுதான் நம்ம மூளையோட ஸ்டோரி டெல்லிங் பவர்னே சொல்லலாம். இந்த ஹைப்னிக் ஜெர்க்கை பத்தி ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, நாசா, இந்திய தூக்க ஆராய்ச்சி மையங்களில் கூட இது ஒரு நோய் இல்ல, இயற்கையான நிகழ்வு அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. இந்த Hypnic Jerk அதிக மன அழுத்தத்தினாலையும் மொபைல் அதிகமா பாக்குறதுனால ப்ளூ லைட் நம்ம கண்ணை தாக்குறதுனால தூக்க ஹார்மோனான மெலட்டோனினை குறைக்கிறதுனாலையும் உருவாகுது. ஒழுங்கான தூக்கத்தினாலையும் மொபைல் பயன்படுத்துறதை கம்மி பண்றதாலையும் மெடிடேஷனாலையும் இந்த ஹைப்னிக் ஜெர்க்கை ஈஸியா குறைக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. உங்களுக்கு வந்த மறக்க முடியாத கனவு பத்தி மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது மாதிரியான தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை பின்தொடருங்கள்.